இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ரொம்பவே டேஸ்டான அவல் பாயாசம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடி 2 கப் அளவு மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு வெல்லத்தை நுணுக்கி போட்டுக்கோங்க. அதே கப்பில் 1 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. வெல்லம் பாகு பதத்துக்கெல்லாம் வர தேவையில்ல, ஜஸ்ட்டு கரைஞ்சா மட்டுமே போதும். இதில் தூசி இருக்கிறதுனால வடிகட்டியை வச்சு முழுமையாக இதை ஒரு பக்கம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதை கிண்ணமாக இருந்தாலும் சரி, டம்ளராக இருந்தாலும் சரி, இது போல் எல்லாத்தையுமே வடிகட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சதுக்கப்புறம் அடுத்ததாக அதே கடாயில் இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் நட்ஸ் எந்த நட்ஸ் வேணால் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பிஸ்தா பருப்பு போட்டிருக்கேன். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பிஸ்தா பருப்பு லைட்டாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ இது கூடவே கொஞ்சமாக உலர் திராட்சை போட்டுக்கோங்க. உலர் திராட்சையை பொறுத்தவரை நல்லா உப்பி வரும். உப்பி வர நேரத்தில் வந்து இதை மாற்றி எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். இல்லை அப்படின்னா அது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் நல்லா இது போல் உப்பி வந்ததுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே நெய்யில் 1 கப் அளவு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு வெள்ளை ஊள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். அந்த ஸ்டேஜில் இதை வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி சரியாக 2 கப் அளவு வந்து நம்ம மெஷரிங் கப்பில் வெல்லம் சேர்த்துருக்கோம். இந்த அளவுகளை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பரான டேஸ்டான பாயாசம் ரெடி ஆயிரும். நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதே கடாயில் 1/2 லிட்டரு பால் நல்லா திக்கான பால் ஊற்றிக்கோங்க. பால் நல்லா திக்காக இருந்தால் தான் பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். எந்த ஒரு கண்டென்ஸ் மில்க்கு சேர்க்காம டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ எல்லா பாலையும் ஊற்றி அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பால் நல்லா முழுமையாக கொதிக்கணும். பச்சை வாசனை இல்லாமல் நல்லா முழுமையாக கொதிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் ரோஸ்ட் பண்ண வெள்ளை அவலை சேர்த்துக்கலாம். பால் நல்லா முழுமையாக பொங்கி இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே நல்லா ஓரங்களெல்லாம் நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். பால் நல்லா கொதிச்சு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா முழுமையாக பாலோடு சேர்த்து அவல் நல்லா வேகும். இந்த ஸ்டேஜில் ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. சூப்பராக நல்லா வாசமனமாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு முழுமையாக கொதித்து பால் நல்லா திக்காகி இந்த வந்ததுக்கப்புறம் நல்லா முழுமையாக அவல் நல்லா வெந்துருச்சு பாலோட சேர்ந்து. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டார்டிங்கில் நம்ம பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை இது போல் மெத்தடில் ஓரத்தில் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பால் வந்து சீக்கிரம் வந்து திரண்டு போகாமல் இருக்கும். இப்போ பாகு ஊற்றி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணாமல் விட்டுருங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையுமே நெய்யில் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரொம்பவே டேஸ்டான அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சட்டுன்னு செஞ்சாச்சு. இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். எப்பவும் ஒரே மாதிரி ரவா பாயாசம் செஞ்சு போர் அடிச்சவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி அவல் பாயாசம் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா, இதே சுவையில் செஞ்சிங்கன்னா, இதே மாதிரி சூப்பரான டேஸ்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, சூப்பரான டேஸ்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டாவா, பாய்.